கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள்.
ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னாலே நம்மளை பற்றி யோசிக்க கூடாது, அடுத்தவங்களை பற்றி தான் யோசிக்கணும்.
கண்டிப்பா.
அவன் தான் கிறிஸ்தவன். நம்மளை பற்றி யோசிக்கிறனால அவன் கிறிஸ்தவனே கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலக மக்கள் தொகை சுமார் எட்டு புள்ளி இருபத்தி மூணு பில்லியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவின் மக்கள் தொகை தோராயமாக ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு பில்லியன். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை தோராயமாக எட்டு புள்ளி ஐம்பத்து மூணு கோடியாகும். ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி தமிழக பழங்குடிகள் தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ளனர். தமிழகத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு பழங்குடிகள் உள்ளனர். தமிழ்நாட்டில் முப்பது மாவட்டங்களில் பழங்குடிகள் வாழ்கிறார்கள். பழங்குடிகள் பெரும்பாலும் காடும் காடு சார்ந்த நிலங்களிலும் வாழ்கின்றனர். இப்படிப்பட்டவர்கள் மீது உள்ள ஆத்ம தாகத்தோடும் மலைவாழ் மக்களிடம் சுவிசேஷம் அறிவிக்கும் பணிக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த கில்கால் மிஷனரி தளம். கிறிஸ்துவினுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷம் அறிவிக்கும்படி நாடுகிறேன் என்ற தேவனுடைய வேத வசனத்தின் அடிப்படையில் அறிவி, உருவாக்கு, கட்டு, எழுப்பு என்ற முழக்கத்துடன் கிறிஸ்துவை அறிவிக்கப்படாத மக்களிடத்தில் சுவிசேஷம் அறிவிக்கவும், ரட்சிக்கப்பட்டவர்களை சீஷராக்கவும், சபைகளை ஏற்படுத்தி ஜனங்களை விசுவாசத்திற்குள் பலப்படுத்தவும், தலைவர்களாக உருவாக்கப்பட்டு குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் சாட்சியாய் வாழ்வதற்காக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதுதான் கில்கால் ஜெப ஐக்கிய மிஷனரி ஊழியம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மூன்றாம் தேதி அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டது. கில்கால் ஜெப ஐக்கிய மிஷனரி ஊழியங்கள் சர்ச் பிளான்டிங் மினிஸ்ட்ரி, சபைகளை ஸ்தாபித்து மிஷன் ஊழியம், ஸ்கூல் மினிஸ்ட்ரி, கல்விக்கூட மிஷனரி ஊழியம், மீடியா மினிஸ்ட்ரி, சமூக ஊடக மிஷனரி ஊழியம், ட்ரைனிங் மினிஸ்ட்ரி, மிஷனரி பயிற்சி ஊழியம், குட் சமாரிட்டன் மினிஸ்ட்ரி, நல்ல சமாரியன் மிஷனரி ஊழியம், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி, விளையாட்டின் மூலமாக மிஷனரி ஊழியம். இப்படிப்பட்ட ஊழியத்தின் மூலம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு சீஷராக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் தேவனுடைய கிருபையே. கில்கால் ஜெப ஐக்கிய மிஷனரி ஊழியத்தலம் எங்கே அமைந்திருக்கிறது?
இந்த மெயின் ரோட்ல இந்த பக்கம் போனால் கொடைக்கானல் அறுபத்தி நாலு கிலோமீட்டர். அதே மெயின் ரோட்ல நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா ஆடலூர், திண்டுக்கல். ஸோ இந்த திண்டுக்கல்லேருந்து ஆடலூர் வரணும். ஆடலூர் இருந்து இங்கிட்டு போகிற பக்கம் கேசிப்பட்டி. அதுக்கு நடுவில் தான் இந்த கில்கால் மினிஸ்ட்ரி அப்படிங்கிற ஸ்தலம் உருவாகியிருக்கு.
கில்கால் ஜெப ஐக்கிய மிஷனரி ஊழியத்தை எப்படி, யாரை கொண்டு தேவன் உருவாக்கினார்?
ரெண்டாயிரத்தி ஆறு ஜூலை இருபது இந்த மலைப்பகுதிக்கு வந்தேன். எப்படி வந்தேன்னா, நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து கேம்பஸ் குருசைட் மூலமாக சம்மர் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமில் கைப்பிரதி கொடுக்கறதுக்காக இந்த மலைப்பகுதி வந்தேன். அப்போ வந்து கொடைக்கானல்ல இருந்து பழனி போகிற ரோட்டில் இருக்கிற அந்த வில்லேஜஸ் பார்த்து ஆண்டவரை பற்றி சொல்லும்போது அங்கே இருக்கிற ஒரு பாட்டியம்மா, நீ என்னப்பா புதுசாமியை சொல் சொல்கிற, பரலோகம்னு சொல்கிற, நரகம்னு சொல்கிற, என்னை பயமுறுத்தகா வந்தேன்னு கேட்டுச்சு. அதுதான் எனக்கு இந்த கொடைக்கானல் பக்கம் என்னை திரும்பி பார்க்க வச்சுச்சு. அதை தொடர்ந்து கொடைக்கானலுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். கர்த்தர் என்ன சரியா ரெண்டாயிரத்தி ஆறு ஜூலை இருபது இங்கே கொண்டு வந்தார்.
கில்கால் மிஷனரி தளம் எப்படிப்பட்ட இடங்களில் மிஷனரி பணி செய்கின்றார்கள்? திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையை சுற்றி ஏறக்குறைய இருநூத்தி பதினாறு மலை கிராமங்கள் உள்ளது. அதில் எண்பத்தி ஓரு மலை கிராமங்களுக்கு கில்கால் ஊழியத்தின் மூலம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் நூற்றி முப்பத்தைந்து மலை கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். அதிலும் கேசிப்பட்டி, காந்திபுரம், கடைமலை, என்பி நகர், புலவன்கோடு, நல்லூர்காடு, புளியன்கால்வாய், பெரியூர், பெரியூர்களம், ஆசாரிப்பட்டி, பூசாரிப்பட்டி, நடுப்பட்டி, குதிரிப்பட்டி, கவியக்காடு, கோரன்கொம்பு, நேர்மலை, கல்லைக்கிணறு, வேங்கல்பட்டி, ஆடலூர், பூமலை, குளிச்சமலை, அமைதிச்சோலை, அமைதிச்சோலை வடக்கு மேடு, மஞ்சள் பரப்பு, கொங்கப்பட்டி, வெள்ளரிக்கரை, கட்டக்காடு, மணலூர், மீனாட்சி ஊத்து, கானல்காடு, இந்திரா நகர், மலையக்காடு, குறவஞ்சோடை, எடுத்தரக்காடு, செம்பராங்குளம், பட்டியக்காடு, கருவேலம்பட்டி, மணல்துறை, அழகுமலை, தோணிமலை, இப்படி நாற்பத்தோரு இடங்களில் மட்டுமே வார வாரம் மிஷனரிகள் சென்று ஊழியம் செய்ய முடிகிறது. காரணம், மந்தைகள் அதிகம், அர்ப்பணிப்புள்ள மேய்ப்பர்கள் இல்லை. தேவனுக்கு என்று யோசுவாக்களும் கிதியோன்களும் சிம்சோன்களும் எழும்ப வேண்டும். அதுவே எங்கள் ஜெபமாகவும் இருக்கிறது. தேவன் கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு கூட இந்த மிஷனரி பணித்தளத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று கில்கால் மிஷனரி தளம் ஐம்பத்தாறு மிஷனரிகளுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட இடங்களில் கில்கால் மிஷனரி தளம் சுவிசேஷ பணிகள் செய்கிறார்கள் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் வாகன வசதி இல்லாத, டவர் வசதி இல்லாத, போன் வசதி இல்லாத, மின்சார வசதி இல்லாத, மனிதனுக்கு தேவையான அடிப்படை வசதி இல்லாத கிராமங்களுக்கு வாரா வாரம் இப்படி காட்டு வழியில் சென்று ஊழியம் செய்கிறார்கள். காட்டு வழியாய் ஒவ்வொரு வாரமும் எட்டு கிலோமீட்டர் நடந்து ஊழியம் செய்கிறார்கள். எப்படிப்பட்ட ஆபத்துகளை கடந்து இந்த ஊழியத்தை செய்கிறார்கள் என்றால், ஆளையே கொன்றுவிடும் காட்டு மாடுகள், காட்டு யானைகள், விஷப்பாம்புகள், அதோடு ரத்தம் உறிஞ்சும் அட்டைகள், இப்படிப்பட்ட ஆபத்துகள் நிறைந்த காட்டுப்பாதையை கடந்து போகிற போது ஒரு நாளும் இந்த மிஷனரிகள் பயப்படவில்லை, அசைக்கப்படவில்லை. காரணம், தேவ சித்தத்தினாலும் தேவன் மேல் உள்ள விசுவாசத்தினாலும் தேவனையே நம்பியிருக்கிறதுனாலும் இந்த ஊழியத்தை தேவனே நடத்தி வருகிறார். சர்ச் பிளான்டிங் மினிஸ்ட்ரி சபை ஊழியங்கள் மலை கிராமங்கள் மட்டுமல்ல, திண்டுக்கல் மாவட்டம் பட்டியில் சபையோடு மிஷனரி ஊழியம், திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் காவேரிப்பட்டியில் சபையோடு மிஷனரி ஊழியம், தஞ்சாவூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் சபையோடு மிஷனரி ஊழியம், கேரளா மாநிலம் இடுக்கியில் சபையோடு மிஷனரி ஊழியம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் நாலு சபையோடு கூடிய மிஷனரி ஊழியங்கள் எண்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஊழியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஏழு இடங்களில் ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பனிரெண்டு இடங்களில் சபையோடு கூடிய ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பதினாறு மாவட்டங்களிலும் சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களை கண்டறிந்து ஊழியங்களை ஆரம்பித்து சபைகளை உருவாக்க வேண்டும் என்பது கில்கால் ஊழியத்தின் எதிர்கால திட்டமும் தரிசனமும் ஜபமுமாய் இருக்கிறது. ஸ்கூல் மினிஸ்ட்ரி கல்விக்கூட மிஷனரி ஊழியம் ஆரம்பித்ததின் நோக்கமானது ஒரு தலைமுறை கூட படிக்காத மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பழங்குடியின பிள்ளைகளுக்கு தரமான மற்றும் பாதுகாப்பான சுற்றுச்சூழல் மிகுந்த கல்வியை கொடுப்பதற்கும் அவர்களது குடும்பத்தின் வாழ்க்கை தரம் உயரவும் எதிர்கால தலைமுறைகள் படிப்பறிவு உள்ள சந்ததியாயும் சாட்சியாயும் வாழ்வதற்குமே கல்விக்கூட மிஷனரி ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஊழியத்தில் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ப்ராப்ளம் வந்ததுனால இந்த கீழ்மலையில் இப்படிலாம் பிரச்சனை இருக்குது, அதனால நம்ம கொஞ்சம் ஸ்கூல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஸ்டார்ட் பண்ணோம். பில்டிங் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கர்த்தருடைய பிள்ளைகள் கொடுத்த காணிக்கையை வச்சு பில்டிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிளாஸ் ரூம்ஸ் ரெடி பண்ணி ஸ்கூலை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எல்லா மிஷினரிஸும் இன்வால்வ் ஆனாங்க ஸ்கூலில். நான் தனி நபராக அதை செய்ய முடியலை. இப்போ இருக்க சீனியர் மிஷினரிஸ் எல்லாருமே வேனில் போவாங்க, பிள்ளைகளை கூட்டு வர்றதுக்கு, பிள்ளைகளை மடியில் உட்கார வச்சு கூட்டு வருவாங்க. அவங்கள இங்கே வந்து அந்த பிள்ளைகளை ஆயா வேலை பார்த்தது மிஷினரிஸ் தான் பார்த்தாங்க. அவங்க முக முகத்தை தொடச்சி விடுறது, பாத்ரூம் போனால் கழுவி விடுறது, அப்படி மிஷினரிஸாக சேர்ந்து தான் நாங்கள் அந்த சர்வீஸை ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்.
நிறைய கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்க. அதில் பிரதானமாக இருக்கிற கம்யூனிட்டி வந்து ட்ரைபல் கம்யூனிட்டி. அதிலிருந்து ஒரு அறுபத்தி எட்டு பிள்ளைகள் இப்போ இப்போ படிக்கிறாங்க. அவங்க வந்து எப்படின்னா அவங்க கிட்ட மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லி நாங்கள் அட்மிஷன் போடுவோம். ஆனால் அதில் எல்லாருமே பே பண்ணுவாங்களான்னா கிடையாது. ஒரு மாதம் கட்டுவாங்க, சிலவங்க கட்டுறேன்னு சொல்லி அட்மிஷன் போடுவாங்க, அப்புறம் கட்ட மாட்டாங்க. ஆனால் ஃபீஸுக்காக கிடையாது, அந்த பிள்ளைகள் கல்வி அவங்களுக்கு வேணும், அவங்களோட லைஃபும் முன்னேறணுன்றதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த ஸ்கூல், அவங்களுக்காக தான் பிரதானமாக இந்த ஸ்கூல். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து
மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரடும் போடுவோம். சம்டைம்ஸ் வந்து சில பேருன்னு சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பளம்னுவாங்க. அப்போ ஒரு நாள் சம்பளம் முந்நூறுரூவா, முந்நூறுரூவாய் நீங்கள் ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அது அதுவும் வராது, அது வராது. அவங்க கொடுக்குற ஃபீஸில் நாங்கள் வந்து டீச்சர் சேலரியும் வேன் மெயின்டெனன்ஸும் டீசல் இது மட்டும்தான் பண்ண முடியும்.
ஆண்டவர் வந்து நேர்த்தியாக ஏதோ ஒரு வழியில கொடுக்கறதுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறாரு.
தற்போது நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மிஷன் பள்ளியில் படிக்கிறார்கள். பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரமுயர்த்தி பள்ளி மாணவர்களை மூட நம்பிக்கை மற்றும் போதை பழக்கத்திலிருந்து தப்பிக்க வழிகாட்டும் நெறிமுறைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே விசுவாசத்தோடு ஆரம்பித்தது இந்த பள்ளிக்கூட ஊழியம்.
இப்போ இங்கே என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதுல இருந்து நீங்கள் போகும்போது இந்த எங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்க, இந்த சின்னதாக அந்த வீடு. அந்த வீடு எதுக்காக அப்படின்னா, நிறைய ட்ரைப்ஸ் பசங்க என்ன ஆகுது அப்படின்னா தப்பான வழியில் போகிறாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்து கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள அங்கே அனுப்புனோம்னா மறுபடியும் அந்த லைனுக்கே போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இந்த வீட்டில் வச்சு அவங்கள பராமரித்து அவங்கள இங்கே தங்க வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்காக இங்கே ஒரு கவுன்சிலிங் ரூம் மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. அவங்க தங்கிக்கலாம், இவங்களோட அண்ணன் தம்பி எல்லாம் பழகிக்கலாம். இன்றைக்கும் அந்த ஐயா ஒருத்தர் ஒப்பு கொடுத்தான்னு சொன்னேன் இல்லையா, அஜித் குமார், அந்த ஐயாவோட பசங்க எல்லாமே இவங்களோட சேர்ந்து விளாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் அங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா யார் மிஷினரியோட பையன் யார் ட்ரைப்ஸ் பையன் தெரியாது. ஏன்னா ஒன்றுக்குள்ள ஒன்றா அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்க.
குட் சமாரிட்டியன் மினிஸ்ட்ரி, நல்ல சமாரியன் மிஷனரி ஊழியம் ஆரம்பித்ததின் நோக்கம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஊழியத்துக்கு போகும்போது ஒரு அம்மா சாப்பாட்டுக்கு சாப்பாடு தாங்க அப்படின்னு சொல்லி வீடு வீடாக கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ சிலர் சாப்பாடு கொடுக்கல. அதை பார்த்தோன்னே அந்த அம்மாவை எங்கம்மா தங்கியிருக்கீங்கன்னு கேட்டேன். அவங்க பக்கத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ அவங்க ஒரு தோட் ஒரு வீட்டை காட்டினாங்க. அவங்க வீ அவங்க வந்து வீட்டுக்காரர் இருந்தாங்க. படுத்த படுக்கையாக இருந்தாங்க வீட்டுக்காரர். நான் சொன்ன நினச்சேன் அவர் சீக்கிரம் இறந்து போயிடுவாருன்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட சொன்னேன், ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் இறந்த உடனே நீங்கள் வந்து சர்ச்சுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
உடனே அந்த அம்மா வீட்டுக்காரர் ஒரு வாரத்தில் இறந்துட்டாங்க. அந்த அம்மா அப்படியே நைட்டியோட சர்ச்சுக்கு வந்துச்சு.
ஆ.
இப்போ வரைக்கும் இருக்காங்க அவங்க.
ஓ.
லட்சுமின்னு ஒரு அம்மா இப்போ வரைக்கும் இங்கே தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒருத்தரா யாருன்னா இது வெளியூர் ஆட்கள் யாரும் கிடையாது.
ஆ.
இங்கே இருக்கிறவங்க எல்லாமே லோக்கல் பீப்புள், இங்கே உள்ளவங்க, இங்கே கஷ்டப்படுறவங்க.
ம். இங்கே உள்ளவங்க தான்.
நாங்கள் கண்ணால் பார்ப்போம், உங்களுக்கு எந்த உதவி இல்லைன்னு சொல்லி பார்ப்போம். அவங்கள வந்து நம்ம வந்து எடுப்போம்.
ம்.
இப்போ நேற்றைக்கு கூட நம்ம சிறுமலை போயிருந்தோம் இல்லையா, அங்கே கூட ஒரு பாட்டியம்மா மீட் பண்ணேன்.
ஆமாம். ஆ.
அப்போ சிறுமலை அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்னு தெரிஞ்சு அப்போ நான் இங்கே வர சொல்லியிருக்கேன்.
ஓ.
இனி அவர் அவங்களுக்கு வேற எந்த அடைக்கலும் இல்லைன்னா அவங்கள இங்கேயே வைப்போம். ஏன்னா இந்த சரௌண்டிங் பீப்புள் அவங்க, இந்த இந்த ஏரியாவில் உள்ளவங்கிறனால.
ம்.
அதோடு இதன் பக்கத்தில் இருக்கிற முதியோர் இல்லத்தில் தாய்மார்கள் மட்டுமே இருக்கிறார்கள். முதுமை காலத்தில் தகப்பன்மார்களையும் இங்கு வைத்து பராமரிப்பதற்கும் தங்க வைப்பதற்கும் இடத்தை பெரிதாக்க வேண்டும். அதோடு கூட அவர்கள் மரித்த பிறகு அடக்கம் செய்வதற்கு கல்லறை தோட்டத்திற்கும் இடம் தேவை. மீடியா மினிஸ்ட்ரி சமூக ஊடக மிஷன் பணி ஆரம்பித்ததின் நோக்கம் இந்திய மொழிகளில் நற்செய்தி அறிவிக்கவும் பல்வேறு மின்னணு திட்டங்கள் மூலம் விசுவாசிகளையும் சீடர்களையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் அவர்களை சாட்சியாக இருக்க அவர்களை ஊக்குவிக்கவும் கொடைக்கானல் தாலுகா முழுவதும் கில்கால் ஆப் மூலம் தொலைக்காட்சியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுவிசேஷம் சொல்லப்பட்டு வருகிறது. சோசியல் மீடியா மூலமாக ஹிந்தி மற்றும் தமிழ் மொழியில் தினமும் இரண்டு லட்சம் பேருக்கு சுவிசேஷம் சொல்லப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் இந்தியா முழுவதும் இயேசுவின் அன்பை சொல்ல இந்தியாவில் சேட்டிலைட் சேனல் வேண்டும். சமூக ஊடகங்கள் மூலம் இந்தி மற்றும் தமிழ் மொழியில் தினமும் ஒரு கோடி மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லப்பட வேண்டும். சுவிசேஷத்திற்காக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஹிந்தி, உருது மொழிகளில் தொலைக்காட்சி சேனல் தொடங்க வேண்டும். இவை யாவும் எங்களின் எதிர்கால திட்டங்கள். இது யாவையும் தேவன் சந்திப்பார் என்று விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ட்ரைனிங் மினிஸ்ட்ரி மிஷனரி பயிற்சியின் நோக்கமானது மிஷனரிகள் மற்றும் சபை தலைவர்களை அனுதினமும் ஆண்டவரோடு உள்ள உறவில் பலப்படுத்தி சுவிசேஷத்தை மக்கள் புரிந்து கொள்ளும் விதமாய் சந்திக்கப்படாத மக்களிடத்தில் இயேசுவை அறிவித்து சீசர்களாக்கி தலைவர்களாய் உருவாக்கி இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப சமூக ஊடகங்கள் மூலமாக சுவிசேஷ பணியை சிறக்கச் செய்ய வைக்கப்படுவதே தற்போதைய நம்முடைய பணிகள். Spiritual growth, Bible study, skill development, character building, media skill போன்ற பல்வேறு துறைகளில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. விசுவாசிகள் மற்றும் மிஷனரிகளுக்கு ஒன்பது வகையான பயிற்சி நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. எதிர்காலத்தில் ஒவ்வொரு விசுவாசியையும் மிஷனரியையும் தேவையான பயிற்சி திட்டத்தில் பங்கேற்கச் செய்தல், பயிற்சி திட்டங்கள் மூலம் திறமையான விசுவாசிகளையும் மிஷனரிகளையும் உருவாக்குதல், திறமையான எதிர்கால சந்ததியினருக்கு அது வழிவகுக்கும் என்று விசுவாசிக்கிறோம். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி விளையாட்டு மிஷன் பணி. இந்த ஊழியத்தின் நோக்கமானது விளையாட்டின் மூலம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு போதையில்லா சமுதாயத்தை கட்டி எழுப்பி சிறந்த மாணவர்களாக சீஷர்களாக உருவாக்குவதே அதன் நோக்கமாகும். தற்போது டோர்னமெண்ட் மூலமாக சுவிசேஷமும் சமூக விழிப்புணர்வும் அறிவிக்கப்பட்டு வருகின்றது. கில்கால் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வீரர்களுக்கு பயிற்சியும் சுவிசேஷமும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் ஒவ்வொரு பணித்தளத்திலும் கில்கால் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மூலமாக டோர்னமெண்ட் அறிவித்து சுவிசேஷம் அறிவிப்பதே தலையாய கடமையாக இருக்கிறது. கில்கால் மிஷனரி தளத்தின் தேவைகளும் எதிர்கால திட்டங்களும் என்ன? கில்காலில் மலைவாழ் பிள்ளைகள் தங்கி படிப்பதற்கு ஒரு ஹாஸ்டல் வேண்டும். காரணம்,
அவங்க பிள்ளைகளில் பதினோ பத்து வயசு பதினோரு வயசு ஆனால் கூட அவங்க பள்ளிக்கூடமே போகாமல் இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது படிப்புக்கான உதவி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்தோம். இங்கிட்டு போனால் மூணு கிலோமீட்டர் நடந்து மேட்டு பகுதியில் ஏறி போனால் பெ பெரும்பள்ளத்தில் ஒரு ஸ்கூல் உண்டு, அங்கே போகணும். டெய்லி நடந்து போய் வர்றது ரொம்ப கஷ்டம். கீழே வந்துட்டால் எங்கள் ஊருக்கு வரணும், செம்பராங்குளத்துக்கு இந்த பிள்ளைங்க படிக்க வரணும். அப்படி வந்தால் அங்கே நாலு கிலோமீட்ரு கீழே வரும்போது ஈஸியாக இறங்கி கடகடன்னு ஓடி வந்துடலாம். ஏறி வரும்போது நட்டுக்குத்து மேடு, ரொம்ப கஷ்டம். பெரியவங்களே மூச்சு வாங்கி ஏறினோம் நாங்கள், அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்படி இருக்கிறதுனால பிள்ளைங்களோட படிப்பு ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்போ இங்கே ஒரு பால்வாடியோ ஸ்கூலோ ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை. அதனால இப்போ இங்கே உள்ள பிள்ளைங்களை நம்ம படிக்க வைக்கிறதுக்காக ஹாஸ்டலில் எங்கேயாவது கொண்டு போய் வைப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசித்தோம். யோசிச்சுட்டு எங்களுடைய கில்கால் பள்ளிக்கூடம் எங்களுடைய இங்கிலீஷ் மீடியத்தில் எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக எங்கள் தலைமை போதகர்கிட்ட உதவி கேட்டோம். அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து கிராமத்தை நேரில் பார்த்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணுவோயா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த விபிஎஸ் வந்துட்டு நாளைய தினத்துலேருந்து விபிஎஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த விபிஎஸ் நடத்துறதை வந்துட்டு அவங்க விபிஎஸ் டைமில் வந்து பிள்ளைங்களை பார்த்துட்டு பேரண்ட்ஸ்கிட்ட முதலாவது நம்ம அனுமதி கேட்கணும். நீங்கள் ஹாஸ்டலை விட ஒத்துக்கிறீங்களா? அவங்களோட பெர்மிஷனோட இங்கேருந்து இந்த பிள்ளைகளை நம்ம கொண்டு போய் நம்ம கேசிபட்டி ஸ்கூலில் தங்க வச்சு ஒரு வீடு வாடகைக்கு முதலாவது எடுக்கலாம்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
கேசிபியில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நம்ம மிஷினரி ஒருத்தவங்களை அங்கே தங்க வச்சு பிள்ளைங்களை பராமரிக்கிற மாதிரி ஒரு வார்டனா போட்டு யூஸ் பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அதை வந்து யோசித்து பேசியிருக்கிறோம்.
வாழ்கின்ற நாட்களில் வாழ்க்கையையும் வீடையும் வசதியையும் மனைவி பிள்ளைகளையும் விட்டுவிட்டு தன் வாழ்க்கை முழுவதும் தேவனுக்காய் ஓடி ஓடி களைத்து முதுமை காலத்தில் அவர்கள் தங்குவதற்கும் தேவனை அமர்ந்திருந்து ஆராதிப்பதற்கும் இறுதி மூச்சு வரை அங்கேயே இருப்பதற்கும் ஒரு இடம் தேவை. ரிட்டையர்டு மிஷினரி பில்டிங் ஒன்று கட்ட வேண்டும், அவர்களுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட ஜெபத்தில் வைத்திருக்கிறோம். அதையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவைகள் அநேகம். நம்முடைய கில்கால் கேம்பஸில் crusade camp, youth evangelism camp, discipleship camp, blood donation camp, cricket sports ministry, இப்படி எல்லா வகையான ஊழியங்களும் இந்த சின்ன ஸ்கூல் விளையாட்டு மைதானத்தில் தான் நடைபெறுகிறது. இப்படி ஒரே இடத்தில் அநேக தேவைகள் உள்ளது. அதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் செய்து கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறோம்.
ஃபீல்டுகளுக்கு மிஷினரிஸ் தேவை, இப்பவும் தேவை.
ம்.
நிறைய ஃபீல்டுகளில் மிஷினரிகள் இல்லாமல் இருக்காங்க, ஃபாலோ அப் மினிஸ்ட்ரிக்கு இல்லாமல் இருக்கும். ஸ்கூலில் மெயினாக வந்து மிஷினரி டீச்சர்ஸ் வேணும், டெடிகேட்டிவான டீச்சர்ஸ் வேணும்.
ஓகே. ம்.
பொதுவாக வந்து எல்லாருமே வந்து காசுக்காக பணத்துக்காக தான் நிறைய பேர் இன்னைக்கு படித்து முடிச்சு போகிறாங்க.
போகிறாங்க.
ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னாலே நம்மளை பற்றி யோசிக்கக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி தான் யோசிக்கணும்.
ம். கண்டிப்பாக.
அவன் தான் கிறிஸ்தவன். நம்மளை பற்றி யோசிக்கிறனால அவன் கிறிஸ்தவனே கிடையாது. அந்த அடுத்தவங்களை யோசித்து இப்போ டீச்சர் ஆகுறாங்க, christian டீச்சர் ஆகுறாங்க, ஆயிட்டா அவங்க என்ன யோசிக்கணும்னா, இந்த மாதிரி படிப்ப படிக்க வசதி இல்லாத மக்கள் மத்தியில் வந்து நம்ம பணி செய்யணும், அந்த மக்களை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் மைண்டு திங்கிங் அவங்களுக்கு வரணும்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவ டீச்சர்ஸுக்கு அந்த திங்கிங் நிறைய பேருக்கு வாரதில்லை. பட் அப்படிப்பட்ட ஆட்களை ஆண்டவர் எழுப்பி தரணும். ஆக்சுவலி அது அந்த பாடம், அந்த லேர்னிங் தான் இன்னைக்கு சாப்பாடு போட வச்சிருக்கு.
ஓ.
என்ன பசின்னா என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
சாப்பாடு இல்லாமல் ஒருத்தவங்க வாழ்றது எவ்வளோ கடினமான பாதை என்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு நம்ம கேம்பஸில் யார் வந்தாலும் அட்லீஸ்ட் ரசமும் சாப்பாடுமாவது இருக்கணும் என்கிற மண்ணில் சாப்பாடு போடுறோம்.
ம். ஓகே.
டெய்லி கிட்டத்தட்ட இப்போ நூற்றி இருபது பேர் சாப்பிட்றாங்க, காலை மதியம் ஆவரேஜாக.
ம். Okay okay.
Sometimes கூடும், கூட தான் செய்யும், குறையாது. இப்போ கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா நிறைய பேர் இங்கே இருக்கவங்களே நாற்பது எண்பது நூற்றி இருபது நூற்றி இருபது பேருக்கு நம்ம ஒரு நாளைக்கு ஃபுல் டே நம்ம வந்து சாப்பாடு போட வேண்டியிருக்கு. கர்த்தரே அந்த காரியத்தை நடத்தி செல்றாரு.
இது வரைக்கும் நடத்திட்டு இருக்காரு.
இதுதான் நடத்திட்டு
எவ்வளோ ஆகுங்க மாசத்துக்கு சாப்பாடுக்கு மட்டுமே
ஒன்னுல இருந்து ஒன்று இருபது வரைக்கும் வருது இப்போ.
வரும் இந்த? ம்.
சம்டைம்ஸ் ஒன்று முப்பது நாற்பது அந்த மாதிரி போகுது.
ஓகே.
சில நேரம் கொஞ்சம் குறையுது, ஒரு எண்பது தொண்ணூறு அந்த மாதிரி வருது. ஆவரேஜாக ஒரு லட்ச ரூபா, ஒன்றுலேருந்து ஒன்று இருபது அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
ஒரு மனுஷனுக்கும் சாப்பிட்ற சாப்பாடு, இருக்கிற இடம், போட்டுக்க ட்ரெஸ்ஸு வேணும். இந்த மூணுலுமே குறை இருக்கு இங்கே மக்கள்கிட்ட.
ம்
அப்படி இந்த கிராம மக்கள்கிட்ட வந்து வேற என்ன, இப்போ கருவேலம்பட்டியா இருக்கட்டும், அமைதிச்சோலையா இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்கள்ல அந்த மக்களுக்கு தேவை அப்படின்னா
ம் மெயினாக இவங்களுக்கு தேவைன்னா ஃபஸ்ட்டு தேவை எஜுகேஷன் தான் ஐயா.
எஜுகேஷன்.
அதை வந்து நம்ம இன்னும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும். ஒரு நல்ல தேறினவங்களா மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும்.
ம்
அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சில கிராமங்களில் சோலார் கூட இல்லாமல் இருக்குது சில வில்லேஜஸில்.
ம்
சில வில்லேஜஸில் வந்து ரொம்ப குடிசையாக போட்டு நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களா, குடிசையாக இருக்கும்.
பார்த்து
ஸோ அவங்களுக்கு நம்ம தார்பாயெல்லாம் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறோம்.
ம்
இப்போ ஸ்கூல் வருது, முடிஞ்ச அளவு பேக் கொடுக்கறது.
ம்
இப்போ நாங்களே ஷூ வாங்கி வச்சுருக்கோம். எங்கள் பிள்ளைகளுக்கே ஷூ வாங்க வழி இல்லாத பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷூ கொடுக்கறது, பேக் கொடுக்கறது.
ஓகே,
இப்போவுமே கலெக்ட் பண்ணி ஒரு வச்சுருக்கேன் கொஞ்சம்.
சரி,
அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு தேவையுள்ள பிள்ளைகளை கண்டுபிடிச்சி கொடுக்கறது, கில்காலில் நல்லது செய்வாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
ஸோ நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன முடியுமோ அதை யோசித்து யோசித்து செய்கிறையா.
எப்போ ரெஸ்ட் எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்க? என்ன ஏஜ் வரைக்கும் ஓடுவோம், இத்தனை வயசு ஓடுவோம் அப்படிங்கிற ஏதாவது ஐடியா?
நானா
சரி, இந்த வயசுக்கு மேலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஐடியா?
அப்படி எதுவும் இல்லையா. ரெஸ்ட் எடுக்கணும்னு இல்லை, கடைசி வரை ஆண்டவருக்காக ஓடணும் அப்படிதான் யோசிக்கிறோம்.
சரி சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்களையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டு உங்கள் ஊழியத்தில் ஒரு பாட்டை அணைச்சதுக்காக ரொம்ப நன்றிங்க.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ, கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ. இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீதானையா, இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீதானையா.
பக்கத்துல ஒரு ஸ்கூல் பக்கத்துல ஒரு ஆர்சி சர்ச், அங்க போய் உட்காந்து அழுவேன். எனக்கு ஏன் கடவுளே என்ன என்னை நீங்க உண்மையிலே நேசிக்கிறீங்களா, எதுக்கு இந்த உலகத்துல என்ன உருவாக்குனீங்க? ஆஹ் அம்மா அன்பு இல்லை, அப்பா அன்பு இல்லை, கூட பிறந்தவங்களோட இல்லை, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது அன்பா இருப்பாங்கன்னா அவங்களும் இல்லை, டீச்சர்ஸ் அன்பா இருப்பாங்களான்னா அப்படியும் இல்லை அப்படின்னு நினைச்சு அழுவேன்.
சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே, சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே, சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே, சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே. நீங்க தான் எல்லாமே உங்க ஏக்கம்.